ருசியான தக்காளி குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதும் கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருங்க. சோம்பு பொரிஞ்சதுமே இதில் சின்ன பல்லு பூண்டாக இருந்தால் ஒரு பதினஞ்சு சேர்த்துக்கோங்க. பெரிய பல்லு பூண்டாக இருந்தால் பத்து சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இருபது சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இதில் சேர்த்துருங்க. இது வந்து நல்லா வதங்கணும் வதக்கணும் எண்ணெயில். பொன்னிறமாக வதக்க தேவையில்ல, ஆனால் வந்து நல்லா வதக்கணும். இந்த தக்காளி குழம்பு மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. விட்டு விட்டு வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுமே இதில் அஞ்சு பழுத்த தக்காளியை கிரேட்டரில் நல்லா கிரேட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் இந்த தக்காளி குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் கறி மசால் தூள் சேர்த்துட்டு ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. முக்கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் இப்போ நல்லா வதக்கிக்கணும். இந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கணும். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. video பார்க்கும்போதே லைக் போட்டுட்டு video பாருங்கள். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். விட்டு விட்டு வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா நான் வதக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த த குழம்புக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. அது ரொம்ப தண்ணியாட்டம் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து நான் இதில் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். உங்களோட கெட்டித்தன்மைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ நடுவுலையே நான் கலந்து விட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ நான் திரும்ப மூடி வச்சிட்றேன். இப்போ பாருங்கள், ஃபைனலாக நமக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் குழம்பு நல்லாவே திக்காயிருச்சு. நல்லா கொதித்து வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து இதில் ஒரு டீஸ்பூன் அரிசி மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இது ஒரு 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 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி கொதிச்சா போதும். இப்போ ஃபைனலாக நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிடலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும் இந்த குழம்பு. மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். என்னடா குழம்பு வைக்கிறதுன்னு குழப்பமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த குழம்பு செய்யுங்க. அடி அடிக்கு செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கும் அருமையாக இருக்கும். மல்லித்தழை லைட்டாக சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், நம்ம சுவையான தக்காளி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.